வணக்கம் அன்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஜாலக்காரி வசிய மையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மை தான் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஜாலக்காரி வசியமை. இந்த மையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ பதினோரு பன்னெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவுகள் எதுவும் போடலை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதற்கு உண்டான பொருட்களை ரெடி பண்ணுறதுலேயே நமக்கு டைம் ஓடிடுச்சு. ஏன்னா இதற்கு உண்டான சேர்மான பொருட்கள் கிடைக்கல, கருப்பொருட்கள்லாம் கிடைக்கல. இப்போலாம் எல்லாமே சேர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குறி சொல்லக்கூடிய அந்த ஜாலக்காரி அஞ்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக மாதம் மாதம் வாங்கக்கூடிய கஸ்டமர் இருக்காங்க, குறி சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் மெயினாக அந்த மையம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ பதிவு போடுறோம். இந்த மையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குறி பார்த்துட்ருக்காங்க, சாமி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் பார்க்குறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குறி பார்க்குறது போல் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த மையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மையை பொறுத்தளவு தெய்வங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷணம் செய்யக்கூடியது, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம உடம்புல இறக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய மை தான். இந்த மையை மட்டும் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுக்கறது கிடையாது. இதற்கு உண்டானது அவர்கள் எந்த தெய்வத்தினுடைய அழைப்பு எனக்கு வேணும், அந்த தெய்வத்தை கொண்டு நான் குறி சொல்லணும், அவங்கள நான் வழிபாட்டுக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த தெய்வத்திற்கு உண்டான அழைப்பு மந்திரமும் அதே போல் குறிக்கான இந்த மையம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி குறி சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா கட்டு விழுந்துடும். கட்டு விழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தெய்வங்களே அவர்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேண்டாத விரோதிகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் இது போல் இந்த குறி சொல்லக்கூடியது செய்யக்கூடாது அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களை கட்டி வச்சுருவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கூட்டம் அதிகமாக வருது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு விரோதமாக ஏதேனும் வேலைப்பாடுகள் செய்திருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் குறி சொல்லக்கூடியவர்கள், சாமி ஆடக்கூடியவர்களுக்கு அவங்க உடம்புல வந்து பார்த்திங்கன்னா தெய்வமானது இறங்கானது கட்டில் நீண்டுக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அஞ்சனமானது இப்போ அதனால தான் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விரோத கோளாறுகள் ஓடக்கூடிய பட்சத்தில் அந்த தெய்வமானது எனக்கு வரமாட்டேங்குது, அழைக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய சொல்லு பலிதம் இல்லாமல் போயிடுது அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சனத்தை பொறுத்தளவு நம்ம கட்டு போட்டுட்டு தான் எப்போ எப்பேற்பட்ட நபர்கள் அவருக்கு அந்த தெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்சிருந்தாலும் அந்த கட்டை உடைச்சு தெய்வமானதை அழைச்ச நேரத்துக்கு நம்ம உடம்புல இறங்கி குறி கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த அஞ்சனத்தை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட மட்டும்தான் இந்த அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சொல்கிறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாலக்கா தேவி. உங்களுக்கு வீடியோ பதில் ஏற்கனவே காட்டியிருக்கேன்னா என்னன்னு தெரியல இவங்கள. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப குறிக்கு வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இவங்களெல்லாம் பொதுவாக வெளியே காட்ட மாட்டோம் நம்ம, சரிங்களா?
அதனால் இந்த ஜாலக்காதேவியை பொறுத்தவரை, இந்த ஜாலக்காரி மஷ் வசியமையை பொறுத்தவரை குறி சொல்பவர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மையை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.